ஏய் விளக்கமாறு.
ஓ! அப்படியா? பேசு பேசு சாமி. நீ பேசுவ. எல்லார்ட்டயும் பேசுவ. உனக்கு என்ன வேல? நீ யாரு? சொல்லி தான் தெரியணுமா? பிளே பாய் தானே? Play boy Ram. Play boy Ram. ஒழிக, ஒழிக, ஒழிக.
ఆ మాట అన్ని మాట్లాడకమ్మా, వద్దుమా ప్లీజ్.
அதானே? மனம் இதுதானே சொல்றேன்.
అది ఏం చెప్పవద్దు.
சரி.
ఒక్కొక్క మాటలన్నీ వద్దు.
ராம் இருக்கியா?
హాయ్ దేవా.
அப்படி சொல்லக்கூடாதா?
விக்டர் ஆக்சுவலா வந்து உங்கள பிளாக் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ஓகே.
ஹாய் சீனு. இது டைம் அவுட் குடுத்துருப்பாங்க. ஒண்ணு வேற ஒருத்தவங்க தப்பா கமெண்ட் பண்ணப்போ நீங்க உங்க கமெண்ட்ஸ கவனிக்காம பண்ணியிருப்பாங்க. இல்லன்னா எப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீங்க கமெண்ட் தப்பா போட்டிருக்க மாட்டீங்க. ஹாய் கார்த்தி. ஸோ தெரியல. விடுங்க. எப்படியோ ஒண்ணு வந்தாச்சுல்ல. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ராம் என்ன சாப்பிட்ட? இன்னைக்கு டே நல்லா போச்சா எல்லாருக்கும்?
அவரு நம்பாதீங்க. அவரு அப்படிதான் play boy Ram. Play boy Ram இருக்கியா?
ஹாய் ஷாம், எப்படி இருக்கீங்க? Welcome. Hi, சாப்பிட்டேன்ப்பா. ஹாய்.
கச்சா மேங்கோ ராம் இருக்கியா?
முத்துக்குமரன் ஹாய். ஆமா. Good night. Selvi, Muthuselvi hello.
அசிங்கமான ராம் இருக்கியா? ஒல்லி குச்சி ராம் இருக்கியா?
என்ன மானங்கெட்டவங்கள வேற பொழப்பு இருந்தா போய் பாருங்கடா டேய் போடா. வந்துட்டானுங்க. ஏன்டா இப்படி இருக்கீங்க? எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்காம. நல்லா இருக்காங்க நாகராஜன். நீங்க எப்படி இருக்கீங்க? பேர் வச்சா சொல்றேன்ப்பா. ஹாய் செல்வம். பேர் வச்சா கண்டிப்பா சொல்றேன். சரியா?
அந்த ராம் ஓடிட்டாரு. அதானே?
ஆமாப்பா சர்ச். கரெக்ட். ராம் இல்லம்மா வருவாங்க.
Good night Sarath. Idli தான்ப்பா சாப்பிட்டேன். வேறு எந்த ஸ்பெஷலும் இல்லை. சாட்டர்டே எங்கள் வீட்டில் ரொம்ப டல்லாக தான் போகுது.
ஆமாம்ப்பா, இன்னைக்கு ரொம்ப சோகமா போச்சு.
டாடிமா வீடு தான் அப்படி விட்டு பாண்ட போன மாட்டாடுத்தாரு. இப்படி சொல்லி மரியாதைங்க மாட்டாடுத்தாரு. இதே ஹாய் ராஜேஷ், சாப்பிட்டாச்சுப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆடிப்பெருக்கு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நீங்கள் சிங்கப்பூரா? ஓகே. சர்ச் என்ன சாப்பிட்டீங்க? Okay, take care. Bye Selvam. பாய்ப்பா. போகிறது போகிறீங்க, லைக் ஒன்று போட்டு தட்டி விட்டு போகலாம்ல.
ஆமாம்ப்பா, லைக் போட்டு போங்கப்பா. தயவு செய்து.
வணக்கம். அதெல்லாம் ஆடி நோம்புலாம் நமக்கு இல்லைப்பா. Be happy. Stalin hi. Hi. உருதுலாம் கூட பேசுவோம்ப்பா. கன்னடா, உருது, மலையாளம் தெரியாதுல்ல? சாதம் சாம்பார். நான் வந்து இட்லி சாம்பார் சாப்பிட்டேன். மாமா இன்னும் சாப்பிடல. என்ன ஆஷ் மரியாதையாக வணக்கத்தோட வர? நீங்களும் இட்லியா? ஓகே. என்ன போட்டோம் படிச்சியா போட்டத?
ம்.
அடேங்கப்பா, என்னது அடேங்கப்பா? லைக் போட்டால் பணம் வருமாவா? நீங்கள் ஒரு லைக் போட்டால் நமக்கு ஒரு 1,00,000 ரூபா வருமே. ஏதோ ஷேர் வேணுமா?